அக்கா செல்வராணிக்கா, Pudukkottai மாவட்டம் Annavasal ஒன்றியம் மலக்குடிப்பட்டி ஆரம்ப சுகாதாரத்துல ஆயிரம் நாட்கள் திட்டம் சொல்லி பேசுறாங்களே, அப்படின்னா என்னக்கா உங்களுக்கு தெரியுமாக்கா?
ஆ எனக்கு தெரியும்க்கா. மலைக்குடிப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்துல சிஸ்டர், டாக்டர் எல்லாமே சொல்லியிருக்காங்கக்கா. நானும் அதில் பயனடைஞ்சிருக்கேன்க்கா.
அக்கா, நானும் கர்ப்பமாக தான் இருக்கிறேன். முதல் ஆயிரம் நாட்கள் திட்டம்னா அப்படின்னா என்னக்கா? எனக்கு தெளிவாக சொல்லுங்கள்.
அது முதல் ஆயிரம் நாள் திட்டம்னா கன்சீவ் ஆன முதல் மூணு மாசத்துல போய் அங்க நம்ம பதிவு பண்ணிக்கணும். பதிவு பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வந்து நமக்கு என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன ஃபுட் எடுத்துக்கணும், இதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அதுல வந்து மூணு நம்ம கன்சீவ் ஆனோன்னா மூணு முறையா நமக்கு பணம் ஏற்றுவாங்க. அதுல வந்து அஞ்சாவது மாசம் பணம் ஏத்தணும்னா அதுக்கு வந்து நம்மளோட ரத்தம் வந்து பதினோரு கிராம் இன்க்ரீஸ் ஆயிருக்கணும். அடுத்து நம்ம வெயிட் ரெண்டு கிலோ அதிகமாக இருக்கணும். முதல்ல அந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து நமக்கு தேவையான ஆரோக்கியமான பொருளை வாங்கி நம்ம சாப்பிடணும். பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள், கடல மிட்டாய், பேரிச்சம்பழம், கறி, மீன் இதெல்லாம் நம்ம சாப்பிட்டா நமக்கு எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்து ஏழு மாசத்துல நமக்கு ஆயிரம் ரூபாய் அமௌண்ட் ஏறும். அதில் அந்த அமௌண்ட் எடுத்து நம்ம இது மாதிரி இது மாதிரி ஃபுட் ஐட்டம் எல்லாம் எடுத்துக்கிட்டா அஞ்சு கிலோ நமக்கு வெயிட் ஏறும். பதினோரு கிராம் ரத்தம் இன்க்ரீஸ் ஆகிருக்கணும். எனக்கு இதெல்லாம் இருந்துச்சு. அதனால எனக்கு ஒன்பதாவது மாசமும் கரெக்டாக பணம் ஏற்றினாங்க. ஏற்றினோன்னா அப்போ வந்து ஒம்பது கிலோ வெயிட் இருந்தேன். பதினோரு எக்ஸ்ட்ரா ஏறி இருந்துச்சு. பதினோரு கிராம் ரத்தம் ஏறி இருந்துச்சு. அதனால எனக்கு குழந்தை வந்து ஆரோக்கியமாக பிறந்துச்சு. என்னோட குழந்தை வந்து மூன்றரை கிலோ இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் வந்து குழந்தையோட வெயிட் செக் பண்ணி ஆறு ஆறு மாசத்துல அவன் குழந்தைக்கான அமௌண்ட் ஐநூறுரூபாய் ஏறிச்சு. அந்த ஐநூறு ரூபாயை நம்ம குழந்தைக்கு எடுத்து தேவையான சத்தான பொருளாக நம்ம வாங்கி கொடுத்து சாப்பிட வைக்கணும். அதில் வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நாலு முறை நாலு தவணையாக நமக்கு ஐநூறு ஐநூறு ரூபாய் ஏற்றுவாங்க. ஆறு மாதம், ஒரு வயசு, ஒன்றரை வயசு, ரெண்டு வயசு. நான் வந்து ரெண்டு தவணை வாங்கிட்டு மூணாவது ஒன்றரை வயசுக்காக நான் வெயிட் வச்சு கொடுத்துருக்கேன். எனக்கு மூணாவது தடவை பணம் ஏற்றுவாங்க. எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. நம்ம இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த திட்டம் நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதனால தமிழக அரசுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.
தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு நன்றி.
தமிழக முதல்வர் ஐயா.